இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் கோபால் தலைமையில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்டத்தில் பனிரெண்டாயிரம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் நிபந்தனைக்கு மீறப்பட்டு இதர இனத்தவர்களால் அனுபவித்து வரப்படுகிறது. இதனை மீட்டு உண்மையான பயனாளிகளுக்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுவும் வழங்கினர்.